iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்று பார்க்க போகிற விடயம் சமூக மாற்றத்திற்கு தேவையான ஒரு முக்கிய விடயமாக இருக்கிறது. எங்களிடம் இல்லாத ஜப்பானியர்கள் பின்பற்றுகிற ஒரு பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் பற்றிய ஒரு பதிவை நாங்கள் இன்று பார்ப்போம். ஜப்பானில் ஆரம்ப பள்ளி முதல் ஆறாம் வகுப்பு வரை நற்குணங்களும் நன்னடத்தைகளும் நற்குணங்களும் நன்னடத்தைகளும் என்று ஒரு பாடம் கற்பிக்கப்படுகிறது. அதில் மாணவர்கள் நற்குணங்களையும் மக்களுடன் உறவாடும் கலையையும் கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஜப்பான் நாட்டில் வந்து தொடக்க பள்ளி முதல் மூன்றாம் இடைநிலை பள்ளி வரை பரீட்சைகள், தேர்வுகள் எதுவுமே நடைபெறுவதில்லை. காரணம், இந்த நிலைகளில் அவர்களுக்கு கற்பித்தல் படிப்பித்தல் என்பது நோக்கமல்ல. மாறாக அவர்களிடம் ஆளுமைகளை வளர்த்தல், தார்மீக பண்புகளை உருவாக்குதல், அவர்களுடைய திறன்களை வெளிக்கொண்டு வருதல், இவ்வாறான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துத்தான் அந்த காலத்து கல்வி முறையை, அந்த சிறு வயது கல்வி முறையை ஜப்பானியர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். ஜப்பானியர்கள் உலகில் மிகவும் வசதி வாய்ப்பானவர்களாக இருந்தும் வீட்டு வேலைக்காரர்களை வைத்துக் கொள்வதில்லை. தாயும் தந்தையும் தான் வீட்டின் மொத்த பொறுப்பையும் சேர்ந்து கவனிக்க வேண்டும் என்கிற நல்ல பண்பை ஜப்பானியர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜப்பானிய பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் கால் மணி நேரம் ஆசிரியர்களுடன் இணைந்து பள்ளிக்கூடத்தை சுத்தம் செய்வார்கள். இதன் மூலம் சுத்தம், சுகாதாரத்தின் மீது ஆர்வமுள்ள ஒரு ஜப்பானிய தலைமுறையை உருவாக்குவதில் அவர்கள் முதன்மையாக செயற்படுகிறார்கள். ஜப்பானிய பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் தங்களுடன் பல் துலக்கும் தூரிகைகளை எடுத்துச் செல்லுகிறார்களாம். அவர்கள் உணவு உண்டவுடனே தங்களுடைய பற்களை துலக்குவதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குவதை அவசியமானதாக அவர்கள் கருதுவதனால் அந்த அவ்வாறான ஒரு பழக்கத்தை, பாடசாலைகளுக்கு தூரிகைகளை கொண்டு செல்லுகிற ஒரு பழக்கத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் மூலம் தங்களுடைய ஆரோக்கியத்தில் அவர்கள் மிக கவனமானவர்களாகவும் அக்கறையானவர்களாகவும் இருக்கிறார்கள். ஜப்பானில் பள்ளிக்கூட மாணவர்கள் உண்ணுவதற்கு முன்பு அரை மணி நேரம் முன்னதாகவே ஆசிரியர்கள் உணவு உண்டு விடுவார்கள். அதாவது உணவின் பாதுகாப்பை உறுதி செய்வது ஒரு பக்கம் இருக்க, ஜப்பானில் மாணவர்கள்தான் பாதுகாக்கப்பட வேண்டிய எதிர்கால தலைவர்கள் என்கிற மிக முக்கியமான அந்த கருத்தை அல்லது அந்த ஆழமான அந்த செய்தியை அவர்கள் ஒவ்வொருவரும் உள்வாங்கி நடந்து கொள்ளுகிறார்கள். ஜப்பானில் துப்புரவு தொழிலாளர்கள் சுகாதார இன்ஜினியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஐந்து ஆயிரம் முதல் எட்டு ஆயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை வருமானம் பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஜப்பானில் வந்து துப்புரவு தொழிலில் ஒருவர் இணைவதற்கு முன்னர் எழுத்து மூலம் மற்றும் வாய்மொழி மூலமான தேர்வுகளுக்கு கட்டாயம் முகம் கொடுக்க வேண்டும். அவ்வாறான தேர்வுகள் எதிர்கொண்ட பின்னர் தான் அவர்கள் அந்த துப்புரவு தொழிலாளர்களாக இணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள். ஜப்பானில் ரயில்களில், உணவகங்களில் மற்றும் மூடிய இடங்களில் மொபைல் போன்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் சைலண்ட் மோடில், அதாவது அந்த அலைபேசி சத்தமில்லாமல் வைப்பதை அவர்கள் நன்னடத்தை என்று சொல்லுகிறார்கள். ஜப்பானியர்கள் உணவகத்திற்கு சென்றால் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான அளவு உணவை தாங்களே எடுத்து உண்ணுகிறார்கள். இதன் மூலம் யாரும் அளவுக்கு அதிகமாக உணவை தட்டில் வைத்து அதனை வீணாக்குகிற அந்த பழக்க வழக்கங்களை அவர்கள் கொண்டிருப்பதே இல்லையா. ஜப்பான் இடத்திற்கு ரயில்கள் தாமதமாகும் விகிதாசாரம் வந்து ஏழு வினாடிகள் தான். ஜப்பானிய மக்கள் நேரத்தின் மதிப்பை நன்கு அறிந்து வைத்துள்ளார்கள். அவர்கள் வினாடிகளும் நிமிடங்களும் வீணாகாமல் பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறான மிக முக்கியமான கொள்கைகளை அல்லது மிக முக்கியமான பழக்க வழக்கங்களை தங்களுக்கும் தங்களுடைய சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுப்பதன் ஊடாக ஜப்பானியர்கள் ஒரு உயர்ந்த சமூகத்தை கட்டியெழுப்புகிறார்கள். உண்மையில் எங்களுடைய நாடுகளிலும் இவ்வாறான பழக்க வழக்கங்கள், இவ்வாறான கொள்கைகளை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் மாற்றத்தின் சக்திகளாக இருக்கிற போது, இவ்வாறு அவரவரே தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளுகிற போது சமூகம் மாற்றத்தை அடையும். அதாவது உன்னை திருத்திக்கொள், சமூ சமுதாயம் அதுவாக திருந்தும் என்பதுதான் அந்த அந்த வார்த்தைகளுக்கு அமைய எங்களுடைய மூத்தோர் மொழியாக அது இருக்கிறது. அதன்படி நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாற்றத்தின் பால் ஈர்க்கப்பட்டு இந்த எவ்வாறான விடயங்களை, நல்ல நடத்தை போ சார்ந்து எவ்வாறான விடயங்களை நாங்கள் கைக்கொள்ள வேண்டுமோ அவ்வாறான விடயங்களை நாங்கள் கைக்கொள்ளுகிற போது உண்மையில் மற்றவர்களும் மாறுவார்கள். மாற்றம் ஒரு சமூக மாற்றமாக மாறும். அந்த சமூக மாற்றம் எழுச்சியான எழுச்சியான ஒரு தேசத்தை அல்லது ஒரு இனத்தை கட்டமைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மாற்றத்திற்கான ஒரு வழியாக நாங்களும் ஏதோ ஒரு வகையில் பங்காற்றுவோம் என்கிற அந்த குறிக்கோளுடன் இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். iVins Tamil இன் இன்றைய பதிவில் உங்களோடு இணைந்திருந்த நான் கோபிகை. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய இந்த பகிர்வு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து உதவுங்கள்.